பதினோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அஞ்சல் ஊழியர்கள் அறந்தாங்கியில் தபால் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் பதினோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அஞ்சல் ஊழியர்கள் தபால் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு அறந்தாங்கி அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் தலைவர் அடைக்கலம் தலைமை வகித்தார். நிர்வாகிகள் சூரிய பிரகாசம், குமரேசன், வீரையா, சந்திரசேகரன், ஹரிராமகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அகில இந்திய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கம், தேசிய கிராமிய அஞ்சல் ஊழியர் சங்கம், அகில இந்திய அஞ்சல் தொழிலாளர் சங்கம் ஆகிய மூன்று சங்கங்கள் ஒன்றிணைந்து ஜிடிஎஸ் ஊழியர்களுக்கு எட்டு மணி நேரம் வேலை வழங்கி பென்ஷன் உள்ளிட்ட இலாக்கா அந்தஸ்து வழங்குவது, மூன்று கட்ட பன்னிரண்டு, இருபத்தி நான்கு, முப்பத்தி ஆறு பதவி உயர்வு ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து பதினாறு முதல் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பதினோரு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மூன்று சங்கங்களைச் சேர்ந்த உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
வெல்லட்டும். மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, மத்திய அரசு, அமல்படுத்து, அமல்படுத்து. கமலேஷ் சந்திரா கமிட்டியின் அறிக்கையினை முழுமையாக அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து. கமலேஷ் சந்திரா கமிட்டியின் அறிக்கையினை அமல்படுத்து, அமல்படுத்து. வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே. ஜிடிஎஸ் ஊழியரின் வயிற்றில் அடிக்காதே, வயிற்றில் அடிக்காதே.